ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஓனர் வந்து பத்து நாளுக்கு ஒரு டைம் வந்து பழம்லாம் வீட்டுக்கு வந்து வாங்கின்னு வருவார். என்னென்ன இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்காருன்ட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பார்க்குறீங்களா? இருங்க வரேன், பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன். தர்பூசணி வந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்போ தான் எடுத்துன்னு வந்தேன், அப்படியே கவரோடு இருக்குது எல்லாமே. இதுக்கப்புறம் தான் எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்புறம் வந்து வாழைப்பழம், ஆமாம், அப்புறம் பப்பாயா, அப்புறம் இது வந்து ஆப்பிள், திராட்சை, மாதுளம்பழம், அந்த கிவி பழம், அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் இது சாத்துக்குடியா இது, அப்புறம் எலுமிச்சை பழம். இதெல்லாம் வந்து சலாத்தா சேலட்லாம் செய்வோம்ல, அதுக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எம்மாடி, உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா இது? அப்புறம் தக்காளி, அதான் அந்த சேலட் செஞ்சோன்னா அதுக்கு தேவையான தக்காளி. அப்புறம் வந்து கோஸு, அப்புறம் வெள்ளரிக்காய், கேரட்டு, அப்புறம் இது என்னடா இது பேர், ஆ பேரிக்காய், பேரிக்காய் இதுதான் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்புறம் ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வேறு ஏதாச்சும் நிறைய பழம்லாம் வாங்கிட்டு வருவார். இந்த டைம் இதான் வாங்கிட்டு வந்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.